எல்லாருக்கும் வணக்கம். TNPSC எக்ஸாம்ல சாளுக்கிய வம்சத்தை பத்தி கேள்வி வந்தா ரெடியா இருக்கீங்களா இல்லையா? ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்போ அடுத்த கொஞ்ச நிமிஷத்துல சாளுக்கியர்களை பத்தி எக்ஸாம்க்கு என்ன தேவையோ அதை மட்டும் ரொம்ப சிம்பிளா தெளிவா புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சாளுக்கியர்கள் இந்த டாபிக்ல இருந்து எக்ஸாம்க்கு என்ன கேள்வி வரும்? ஹம் எல்லாருடைய மனசுலயும் இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். நீங்க கவலையே படாதீங்க. இந்த முழு செஷனும் எக்ஸாம்ல எந்த ஏரியால இருந்து கேள்வி கேட்பாங்களோ அதை மனசுல வச்சுதான் டிசைன் பண்ணிருக்கோம். சரி வாங்க, சாளுக்கியர்களோட அந்த பொற்காலத்துக்குள்ள ஒரு ஜாலியான பயணம் போயிட்டு வரலாம். நம்ம பயணத்தை ஒரு ஆறு பகுதியா பிரிச்சிருக்கோம். முதல்ல சாளுக்கியர்கள் யாருன்னு ஒரு இன்ட்ரோ, அப்புறம் அவங்களோட மூணு கிளைகள் என்னென்னு பாப்போம். அடுத்து வாதாபியோட பவர்ஃபுல் கிங்ஸ், அதுக்கப்புறம் கல்யாணி சாளுக்கியர்களோட எழுச்சி, அப்புறம் அவங்களோட கலை, கட்டிடக்கலை, கடைசியா எக்ஸாம்க்கு தேவையான முக்கிய பாயிண்ட்ஸ். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனா எல்லாமே ஈஸியா மனசுல நிக்கும். வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். Okay, section one. எந்த ஒரு டாபிக்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அவங்க யாரு, எங்க ஆட்சி செஞ்சாங்க, அவங்க எல்லைகள் என்ன, இந்த மாதிரி பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் நாம இப்போ முதல்ல பார்க்க போறோம். அப்போ சாளுக்கியர்கள் யாரு? அவங்க தக்கான பீடபூமி இருக்கு இல்லையா, அதோட பெரிய பகுதியா ஆண்டவங்க. அவங்களோட கேபிட்டல் இன்னைக்கு கர்நாடகால இருக்க வாதாபி, அதாவது பாதாமி. சும்மா யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கு வடக்கால ஹர்ஷரோட அவ்ளோ பெரிய சாம்ராஜ்யம், தெற்கால நம்ம பல்லவ மன்னர்கள், இவங்களுக்கு நடுவுல இவங்க ஆட்சி பண்ணிருக்காங்க. இவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்க உதவுறது எது தெரியுமா? ஐஹோல் கல்வெட்டு மாதிரி ரொம்ப முக்கியமான சில சான்றுகள் தான்.
சரி, சாளுக்கியர்கள்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வரும். என்னடா இது, வாதாபி, வெங்கி, கல்யாணின்னு மூணு பேர் சொல்றாங்களே, இவங்க எல்லாரும் ஒன்னா இல்ல வேற வேறயா? வாங்க அந்த கன்ஃபியூஷனை இப்போ கிளியர் பண்ணிடலாம்.
பாருங்க, சாளுக்கிய வம்சத்தோட ஆணிவேர் அது வாதாபி சாளுக்கியர்கள் தான். இவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல். அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போன கிளைகள் தான் கீழே சாளுக்கியர்கள், அதாவது வெங்கி சாளுக்கியர்கள், அப்புறம் மேலே சாளுக்கியர்கள், அதாவது கல்யாணி சாளுக்கியர்கள். இதுல நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வாதாபியும் கல்யாணியும் தான் ரொம்ப முக்கியம். சோ அவங்கள பத்தி நாம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம்.
இந்த டேபிள் பாருங்க, உங்க குழப்பமெல்லாம் போயிடும். வாதாபி சாளுக்கியர்களை முற்கால சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க, கல்யாணி சாளுக்கியர்களை மேலே சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க. கேபிட்டல் வாதாபிக்கு வாதாபி, கல்யாணிக்கு கல்யாணி. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும்.
இப்போ சாளுக்கிய வம்சத்துக்கே அடித்தளம் போட்ட வாதாபி சாளுக்கியர்களோட அந்த மாபெரும் மன்னர்களை பத்தி பார்க்கலாம். அவங்களோட சாதனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒருத்தர் வட இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சவர் யாருன்னு பார்க்கலாமா?
சாளுக்கியர்கள்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர வேண்டிய பேர் ரெண்டாம் புலிகேசி. இந்த வம்சத்தோட புகழ் உச்சத்துக்கு போனதுக்கு முக்கிய காரணமே இவர்தான். இந்த ஒரு லைன் எக்ஸாமுக்கு ரொம்ப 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 முக்கியம், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வட இந்தியாவோட மாபெரும் சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனர், அவரை தெற்கு பக்கம் வரவிடாம நர்மதை நதிக்கரையில தடுத்து நிறுத்தி தோற்கடிச்சவர் நம்ம இரண்டாம் புலிகேசி. இந்த சரித்திர வெற்றிய பத்தி அவரோட அவைக்கள புலவர் ரவி கீர்த்தி சம்ஸ்கிருதத்துல எழுதின ஐகோல் கல்வெட்டுல தான் நம்ம பாக்குறோம்.
ஹர்ஷரை தோற்கடிச்சதோட அவர் நிக்கல. அப்போதைய பாரசீக மன்னர் இரண்டாம் குஸ்ருவோட தூதரக உறவு வச்சிருந்தாரு. தன்னோட சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்த அவரோட தம்பி விஷ்ணுவர்தனர வெங்கி பகுதிக்கு கவர்னரா நியமிச்சாரு. இதுதான் பின்னாள்ல கீழே சாளுக்கிய வம்சம் உருவாகிறதுக்கு காரணமா அமைஞ்சது. எவ்வளவு பெரிய பேரரசா இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு இருக்கு இல்லையா? அதே மாதிரி வாதாபி சாளுக்கியர்களோட கடைசி மன்னர் இரண்டாம் கீர்த்திவர்மன். அவரை ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவின தந்தி துர்க்கர் தோற்கடிச்சாரு. இதோட வாதாபி சாளுக்கியர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்துருச்சு. வாதாபி சாளுக்கியர்களோட ஆட்சி முடிஞ்சாலும் அவங்களோட வம்சம் அழியல. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்களோட வாரிசுகள் மறுபடியும் ஒரு புதிய பேரரச உருவாக்கினாங்க. அதுதான் கல்யாணி சாளுக்கியர்களோட பேரரசு. இவங்க வேற யாரும் இல்ல, வாதாபி சாளுக்கியர்களோட வம்சாவழியினர் தான். தங்களை தோற்கடிச்ச ராஷ்டிரகூடர்களுக்கு கீழே ஒரு சின்ன அரசரா இருந்த இரண்டாம் தைலப்பர் கரெக்டான டைம் பார்த்து கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சாளுக்கிய பேரரச மறுபடியும் நிறுவினாரு. இவங்களுக்கு பெரிய போட்டியா இருந்தது யாருன்னா நம்ம தஞ்சை சோழர்கள் தான். எதுக்குன்னா அந்த வளமான வெங்கி நாட்டை கைப்பற்றுறதுக்காக அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டாங்க. போரு, வெற்றி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா சாளுக்கியர்களோட பேரு இன்னைக்கும் சரித்திரத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட கலை மற்றும் கட்டிடக்கலை தான். அடேங்கப்பா, அப்படி ஒரு திறமை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் கூட கவனம் செதறாம பாருங்க. சாளுக்கியர்களோட மாஸ்டர் பீஸ்னு சொன்னா அது இந்த வேசரா ஸ்டைல் தான். இது என்னன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலான நாகரா, அப்புறம் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலான திராவிடம், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது யூனிக்கான ஸ்டைல உருவாக்குனாங்க. தக்கான பகுதியில இருந்ததால ரெண்டு ஸ்டைலோட நல்ல விஷயங்களும் எடுத்துக்க முடிஞ்சது. இதுதான் சாளுக்கியர்களோட ஆர்கிடெக்சரல் ஐடென்டிட்டி. இது நிஜமாவே ஒரு ஆச்சரியமான விஷயங்க. இன்னைக்கு நாம சிமெண்ட் கலவையெல்லாம் யூஸ் பண்றோம். ஆனா அவங்க எந்த ஒரு சாந்தும் இல்லாம வெறும் கற்களை மட்டுமே ஒன்னோட ஒண்ணு இன்டர்லாக் பண்ணி அவ்ளோ பெரிய கோயில்களை கட்டியிருக்காங்க. இது அவங்களோட இன்ஜினியரிங் ஸ்கில்லுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். பத்து. இந்த நம்பர் என்னன்னு தெரியுமா? இது பட்டடக்கல்ல இருக்கிற முக்கியமான கோயில்களோட எண்ணிக்கை. பட்டடக்கல்லுங்கிறது ஒரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம், அவ்ளோ முக்கியமானது. இந்த சாட்டை பாருங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிய வரும். பட்டடக்கல்ல இருக்கிற அந்த பத்து கோயில்கள்ல ஆறு கோயில்கள் நம்ம சவுத் இந்தியன் திராவிட ஸ்டைல்லையும் நாலு கோயில்கள் நார்த் இந்தியன் நாகர ஸ்டைல்லையும் கட்டப்பட்டிருக்கு. ஒரே இடத்துல ரெண்டு விதமான ஆர்கிடெக்சர் ஸ்டைலையும் பார்க்கறது உண்மையிலேயே ஒரு சூப்பரான அனுபவம். இதுல சில முக்கியமான கோயில்களை பார்க்கலாம். திராவிட ஸ்டைல்ல கட்டப்பட்ட விருப்பாட்ச கோயில். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது நம்ம காஞ்சி கைலாசநாதர் கோயிலோட மாடலா வச்சு கட்டப்பட்டது. அப்புறம் நாகரா ஸ்டைல்ல பாபநாதர் கோயில். கட்டிடக்கலை மட்டும் இல்ல, அஜந்தா குகைகள்ல இருக்கிற சில உலக புகழ்பெற்ற ஓவியங்கள், உதாரணத்துக்கு இரண்டாம் புலிகேசி பாரசீக தூதர்களை வரவேற்கிற சீன், அதுவும் சாளுக்கியர் காலத்தை சேர்ந்ததுதான்.
சரி, இப்போ நம்ம இவ்ளோ நேரம் பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாம். எக்ஸாம்க்கு முன்னாடி நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும். இது உங்க மனசுல நல்லா பதியும்.
அப்போ நீங்க மறக்கவே கூடாத மூணே மூணு முக்கியமான விஷயம். ஒன்னு, ரெண்டாம் புலிகேசியோட வெற்றியை பத்தி சொல்ற ரவிகீர்த்தியோட ஐகோல் கல்வெட்டு. ரெண்டு, அவங்களோட யூனிக்கான வேசரா ஆர்கிடெக்சர் ஸ்டைல். மூணு, நாகரா திராவிடம்னு ரெண்டு ஸ்டைல் கோயில்களும் இருக்கிற யுனெஸ்கோ சைட் பட்டடக்கல். இந்த மூணும் ரொம்ப முக்கியம்.
கடைசியா உங்க மெமரிய டெஸ்ட் பண்ற ஒரு கேள்வி. வாதாபி சாளுக்கியர்களோட வீழ்ச்சிக்கு காரணமான அந்த ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாரு? யோசிச்சு பாருங்க. இது தக்காணத்துல அடுத்த வரலாற்று அத்தியாயத்துக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த செஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த டாபிக்ல சந்திக்கலாம்.